ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி, திமுகவிற்கு தரமான பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு பெண் கலைதேவி அவர்கள் நம்ம யூடியூப் சேனலில் அவங்க ரெகுலராக பேசக்கூடியவங்க. அவங்களுக்கு சமீபத்தில் உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்குங்க. முக்கியமாக கர்ப்பப்பையில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அவங்க நிதி உதவிக்காக கையில் செலவுக்கு காசு இல்லை, அதனால் நிதி உதவிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த தகவல் நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு இந்த தகவல் வந்து போயிருக்கு. போன உடனே உங்களுடைய மருத்துவ செலவு அனைத்தையும், உங்களுடைய மாத்திரை, மருந்து, மருத்துவ செலவு என அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த பெண்மணிக்கு நம்ம அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவையும் அவங்க வந்து கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் வெளியில் சொல்கிற மாதிரி பாஜகவில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களை வந்து தரக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாலும், பாஜகவை பொறுத்தவரை பெண்கள் ஆண்கள் என அனைவருமே ஒரு குடும்பமாக செயல்பட்டு கொண்டிருக்கும். ஒருத்தருக்கு முடியவில்லை என்றாலும் வேறு ஒரு நிர்வாகி காசு செலவு செய்து, பாஜக முக்கிய தலைவர்கள் காசு செலவு செய்து அந்த நிர்வாகியை தூக்கி விடுவார்கள். இதுதான் பாஜக. ஒருவருக்கு ஒருவர் கை கொடுத்து அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் பாஜகவை சேர்ந்தவர்கள். ஒரு குடும்பமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு உதாரணம் இந்த பாஜக பெண் நிர்வாகி. சாதாரண ஒரு பெண் நிர்வாகிக்கு உடல்நலக்குறைவு அப்படின்னு உடனே அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் களத்தில் இறங்கி அந்த பெண்மணிக்கு உதவி பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.